போற்றியோம் நம சிவாய அருள்மிகு அம்பலமான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னொருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறை வேண்டியும் பேரூர் முதகை பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று பேரூரில் நடைபெறும் கார்த்திகை நாள் மங்கள வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று முதலிபாளையத்தில் வள்ளிக்குமி நிகழ்வில் கலந்து கொள்கின்றோம் அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற இறையருளை வேண்டுகின்றோம் போற்றியோம் நம சிவாய கவாயனகத்திருடைய போற்றி கைல மலை போற்றி போற்றி தன்கடன் ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பதே இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையைப் பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்